ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கோவில் சிவபெருமான் தன்னுடைய பக்தனுக்காக அதிசயம் நிகழ்த்திய ஸ்தலம் இந்த கோவில். நம்பினார் கெடுவதில்லை நான்மறை தீர்ப்புன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தன் பக்தனின் துயரத்தை தீர்த்தார் இந்த முன்குடுமீஸ்வரர். ஆயிரத்தி முந்நூறு ஆண்டுகள் பழமையான இந்த கோவில் தொல்லியல் துறை கட்டுப்பாட்டின் கீழ் இயங்கி வருகிறது. கோவிலை சுற்றி அழகான நந்தவனங்கள் இருக்குது. அதே மாதிரி மாசு இல்லாத நல்ல காற்று, இயற்கையான சுற்றுச்சூழலோட அழகாக அமைதியாக அமைஞ்சிருக்கு இந்த முன்குடுமீஸ்வரர் கோவில். இந்த கோவில் நல்லா மெயின்டைன் பண்ணிட்டு வராங்க. இந்த கோவில் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பில்லை. ஒரு சிலர் மட்டுமே இந்த கோவிலை பற்றின சிறப்பு தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டு பல கிலோமீட்டர் தொலைவிலிருந்து வந்து தங்களுடைய சொந்த வாகனத்தின் மூலம் இங்குள்ள சிவபெருமானையும் அம்பாளையும் தரிசித்து விட்டு போகிறார்கள். இந்த கோவில் எங்கே அமைஞ்சிருக்கு, எப்படி போகணும்னு பார்க்கலாம். இந்த கோவிலுக்கு செல்லும் வழி முழுவதுமாகவே இந்த மாதிரி பச்சை பசேல்னு ஒரு வயல்வெளி இருக்குது. பார்க்கவே அவ்வளோ அழகாக கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருக்குது. இந்த ஊரின் பெயர் பொன் விளைந்த களத்தூர். இது செங்கல்பட்டிலிருந்து சுமார் எட்டு கிலோமீட்டர் தொலைவிலும் சென்னையிலிருந்து சுமார் அறுபது கிலோமீட்டர் தொலைவிலும் அமைந்துள்ள ஒரு சிறிய கிராமம். இந்த கோவில் ஒட்டிவாக்கம்ன்ற ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து ஒன்றரை கிலோமீட்டர் தூரத்துக்குள்ளே அமைஞ்சிருக்கு. நீங்கள் உங்கள் சொந்த வாகனத்தின் மூலமாக இந்த கோவிலுக்கு வர்றது சிறந்தது. ஏன்னா வந்து இங்கே பஸ் ஃபெசிலிட்டி, ட்ரெயின் ஃபெசிலிட்டி அந்தளவுக்கு இருக்காது. நம்ம இப்போது கோவிலுக்குள்ளே போய் நம்ம தரிசனம் பண்ணலாம். நாங்கள் போன அன்னைக்கு நிறைய சிவனடியார்கள் உழவார பணிக்காக வந்திருந்தாங்க. இக்கோயிலின் சிறப்பை பற்றி இப்போ பார்க்கலாம். இங்குள்ள சிவபெருமானோட பானத்தில் உச்சியில் குடுமி போல் ஒரு தோற்றம் அமைஞ்சிருக்கு. அது வந்து இந்த கோவிலுடைய சிறப்புன்னு சொல்லலாம். அதே மாதிரி இங்கே நடக்கிற ஒவ்வொரு வருடம் பங்குனி பிரம்மோற்சவத்தின் போது சண்டிகேஸ்வரருக்கு பதிலாக அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் ஒருவரான கூற்றுவ நாயனார் தான் இங்கே வந்து சிவபெருமானோட புறப்பாடு செய்கிறார். இந்த கோவில் சோழர்களால் கட்டப்பட்ட ஒரு கோவில். இந்த கோவிலுடைய டைமிங்ஸ் பார்த்திங்கன்னா ரொம்ப கொஞ்சமான நேரம்தான். அந்த டைமுக்குள்ளே நம்ம போய் பார்த்துடணும். இல்லைன்னா முன்கூட்டியே நம்ம அந்த அர்ச்சகரை காண்டாக்ட் பண்ணி நம்ம போய் தரிசிக்கலாம். டைமிங்ஸ் வந்து காலையில் ஆறு முதல் ஏழு மணி வரை, மாலை ஐந்து முதல் ஆறு மணி வரை. நம்ம கோவிலுக்குள்ளே நுழைஞ்ச உடனே எதிர்க்க இருப்பது அம்பாள் மீனாட்சி அம்பாள் தான். அழகிய வடிவத்தோடு அன்பான கருணையான முகத்தோடு நமக்கு காட்சி அளிக்கிறாங்க. இந்த கோவிலுடைய ஸ்தல விருட்சம் வில்வ மரம். இங்கு உற்சவமூர்த்தி பார்த்தீங்கன்னா சந்திரசேகரர். இந்த கோவிலுடைய ஸ்தல வரலாறையும் இங்குள்ள சிவபெருமானுக்கு எப்படி முன்குடுமின்ற ஒரு அதிசயம் வந்ததுங்கிறதையும் நம்ம இப்போது இந்த வரலாறு மூலமாக தெரிஞ்சுக்கலாம். இந்த பகுதியை ஆண்ட சோழ மன்னன் ஒருவனுக்கு நீண்ட காலமாக குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருந்தது. குழந்தை பாக்கியம் வேண்டி சிவபெருமானுக்காக நூற்றி எட்டு கோயில்கள் கட்டி கும்பாபிஷேகம் செய்தார். அவ்வாறு அவர் கட்டிய கோவில்களில் இந்த கோவிலும் ஒன்று. ஒரு சமயம் மன்னன் இக்கோவிலுக்கு சுவாமியை தரிசிக்க வந்தார். அந்த சமயத்தில் பூஜை முடித்த அர்ச்சகர் சுவாமிக்கு அணிவித்த மாலையை எடுத்து வீட்டிற்கு சென்று விட்டார். அந்த மாலையை ஆசையாக மனைவிக்கு சூட்டினார். பின்னர் மன்னர் வந்திருப்பதை தெரிந்து கொண்ட அர்ச்சகர் மனைவிக்கு சூட்டிய மாலையை இது சிவபெருமானுக்கு அணிவித்த மாலை என சொல்லி அந்த மாலையை மன்னனுக்கு அணிவித்தார். அதில் முடி இருந்ததை கவனித்த அரசர் அதன் காரணத்தை கேட்டார். அப்போது அர்ச்சகர் அவரிடம் லிங்கத்தின் சடாமுடியிலிருந்துதான் இந்த முடி வந்தது என்று பொய் சொல்லிவிட்டார். உடனே மன்னன் எனக்கு அந்த சிவனின் முடியை காட்டும்படி கேட்டார். அர்ச்சகர் மறுநாள் காட்டுவதாக சொல்லிவிட்டார். மன்னன் மறுநாள் தனக்கு அந்த தரிசனம் கிடைக்காவிட்டால் அர்ச்சகருக்கு கடும் தண்டனை கொடுக்க நேரிடும் என எச்சரித்து சென்றார். கலங்கிய அர்ச்சகர் அன்றிரவில் சிவனை வேண்டினார். மறுநாள் மன்னர் வந்தார். அர்ச்சகர் பயத்துடனே சிவலிங்கத்தின் முன்பு தீபாராதனை காட்டினார். தன் பக்தனுக்கு ஒரு துயரம் என்றால் சிவபெருமான் சும்மா இருப்பாரா என்ன? ஆச்சரியம் தாங்காமல் மன்னனும் அர்ச்சகரும் கண்களிலிருந்து கண்ணீர் மல்க மனத்தில் மகிழ்ச்சியுடன் சிவபெருமானை வணங்கினார்கள். சிவலிங்க பானத்தின் முன்பகுதியில் கொத்தாக முடியிருந்தது. மன்னனும் மகிழ்ந்தான். அர்ச்சகரும் காப்பாற்றப்பட்டார். தன்னுடைய பக்தனுக்காக குடுமியுடன் காட்சியளித்ததால் இவருக்கு முன்குடுமீஸ்வரர் என்ற பெயர் வந்தது. இங்கு சிவபெருமான் கஜபிருஷ்ட விமானத்தின் கீழ் அருள் பாலிக்கிறார். பிரகாரத்தை சுற்றி அணுக்கை விநாயகர், தட்சிணாமூர்த்தி, பிரம்மா, விஷ்ணு, வள்ளி தெய்வானையுடன் முருகர், சண்டிகேஸ்வரர், விஷ்ணு துர்கை பிரகாரத்தை சுற்றி அமைந்துள்ளார்கள். இங்கு ஒவ்வொரு தூணிலும் காணப்படும் சிற்பங்கள் கண்ணை கவரும் வண்ணமாக அமைந்திருக்கிறது. பிறரால் ஏமாற்றப்பட்டவர்கள் தங்களுக்கு மன ஆறுதல் கிடைக்க வேண்டி இங்குள்ள இறைவனை வேண்டிக் கொள்கிறார்கள். தங்களுடைய பிரார்த்தனை நிறைவேறியதும் இங்குள்ள சிவபெருமானுக்கும் அம்பாளுக்கும் அபிஷேகம் செய்து வஸ்திரம் அணிவித்து விசேஷ பூஜைகள், நேர்த்தி கடன்களை நிறைவேற்றுகிறார்கள். நளவெண்பாவை எழுதிய சிறந்த கவிஞரான ஸ்ரீ புகழேந்தி புலவர் இங்குதான் பிறந்தார். அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் ஒருவரான கூற்றுவ நாயனார் இந்த கிராமத்தில் வாழ்ந்ததாக சொல்லப்படுகிறது. கோயிலின் முன் மண்டபத்தில் கூற்றுவ நாயனார் இருக்கிறார். இவர் சிவபெருமானால் மணிமகுடம் சூட்டப்பட்டவர். பல சிவன் கோயில்களுக்கு திருப்பணி செய்து வழிபட்டார். அதில் இத்தலமும் ஒன்று. ஆடி மாதம் வரும் திருவாதிரை நட்சத்திரத்தில் இவருக்கு குரு பூஜை நடக்கும். அப்போது இவருக்கு விசேஷ அபிஷேகம் செய்யப்பட்டு இவர் புறப்பாடாவார். பொதுவாக கோவில்களில் நடைபெறும் விசேஷ காலங்களில் சுவாமி, அம்பாள், விநாயகர், முருகர், சண்டிகேஸ்வரர்னு பஞ்சமூர்த்திகள் உலா செல்வார்கள். ஆனால் இங்கு நடைபெறும் பங்குனி பிரம்மோற்சவத்தின் போது சண்டிகேஸ்வரருக்கு பதிலாக கூற்றுவ நாயனார் தான் புறப்பாடாகிறார். இங்கு மீனாட்சி அம்மன் சன்னதிக்கு அருகில் காலபைரவரும் அதற்கு அருகில் நவகிரகங்களும் சூரிய பகவானும் சந்திர பகவானும் பிரதான சன்னதிக்கு எதிரில் காணப்படுகிறார்கள். இக்கோவிலின் பிரகாரத்தை சுற்றி நிறைய கல்வெட்டுகள் பார்க்க முடிகின்றது. இந்த கல்வெட்டுகளும் இங்குள்ள சிற்பக்கலைகளும் இந்த கோவில் மிக பழமையானது என நமக்கு பறைசாற்றுகிறது.
இந்த ஊரின் பெயரான பொன் விளைந்த களத்தூருக்கு ஒரு தனி வரலாறு உள்ளது. அதை நாம் பார்க்கலாமா? இங்கு சிவபெருமானுக்கு சேவை செய்த பக்தர் ஒருவர் அந்தணர் ஒருவரிடம் பணியாற்றினார். அந்தணர் அவருக்கு சம்பளமாக தன்னிடம் இருந்த நிலத்தின் ஒரு பகுதியை கொடுத்தார். பணியாளர் தனது நிலத்தையும் அந்தணரின் நிலத்தையும் பராமரித்து வந்தார். ஒரு சமயம் பணியாளருக்கு கொடுத்த நிலத்தில் ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் விதைக்கும் நெல் பொன்னாக விளையும் என்பதை அறிந்த அந்தணர் அதற்காக அவர் ஒரு தந்திரம் செய்தார். தனது பணியாளரிடம் தனது வயலில் விளையும் மொத்த நெல்லையும் எடுத்துக்கொள்ளும்படியும் உனது வயலில் விளையும் குறைவான நெல் எனக்கு போதும் என்றும் கூறினார். பணியாளனும் அதற்கு ஒப்புக்கொண்டு அவரது நெல்லை எடுத்துக்கொண்டான். பணியாளரின் வயலில் பொன் கதிர்கள் விளைந்தபோது அந்தணர் அதை எடுத்துக்கொண்டார். விஷயம் தெரியாத பணியாளனும் அதை கண்டு கொள்ளவில்லை. இதை கண்ட மக்கள் அந்தணரிடம் பணியாளனுக்கு அதில் ஒரு பங்கு கொடுக்கும்படி கேட்டனர். அவர் அதற்கு மறுத்துவிட்டார். இந்த விஷயம் மன்னனுக்கு சென்றது. மன்னனோ அங்கு விளைந்த நெற்கதிர்களை அரசு கணக்கில் எடுத்துக்கொண்டார். பணியாளனை ஏமாற்ற எண்ணிய அந்தணர் தனக்கு நியாயமாக கிடைக்க வேண்டிய நெல்லையும் இழந்தார். சிவனின் அருளால் பணியாளர் அதிக நெல் கிடைக்கப் பெற்றார். வயலில் பொன் நெல் விளைந்ததால் இந்த ஊர் பெயர் பொன் விளைந்த களத்தூர் என்று பெயர் வந்தது. இந்த கோவிலின் சுற்றுச்சுவரை ஒட்டி ஒரு அற்புதமான நந்தி சிலை நிற்கிறது. அதன் இருபுறமும் கருவறை நோக்கிய கம்பீரமான நான்கு தூண்கள் உள்ளன. இந்த கோவில் இயற்கை எழில் கொஞ்சம் அழகுடனும் பார்க்க கம்பீரமாகவும் அழகிய வேலைப்பாடுகளுடனும் மனதிற்கு அமைதியை கொடுக்கும் வகையில் காட்சியளிக்கிறது. இந்த கோவிலுக்கு ட்ரெயின் மூலமாக வரவங்க இங்கே ஆட்டோ பக்கத்தில் எதுவும் கிடைக்காது. அந்த ஸ்டேஷன் கிட்ட போனால் தான் ஆட்டோவும் கிடைக்கும். அதனால் நீங்கள் ஒரு கோவில்லேருந்து ஒரு ஒரு கிலோமீட்டர் கிட்ட அந்த ஸ்டேஷனுக்கு நடந்து போகிற மாதிரி இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாய்.